Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் ஓகே ஒரு மிகப்பெரிய ஒரு வீரமிக்க ஒரு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த நன்னாள்ல பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட தமிழ்நாட்டு வீரர்களா இருக்கட்டும், இந்திய வீரர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே போற்ற வேண்டியது நம்மளோட கடமை. ஓகே, அதோட நம்மளோட Adda247ல ஓகே ஒரு 3 மிக முக்கியமான ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நீங்க எந்த ஒரு பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணாலுமே 27% ஆஃபர் இருக்கு. அதே மாதிரி 2x validity கொடுத்துருக்காங்க. பிக்கஸ்ட் பிரைஸ் டிராப் அப்படின்றது ஒன்று ஆயிருக்கு. என்னோட கோட் Y836, இந்த கோட் யூஸ் பண்றது மூலியமா 27% அப்படின்றது உங்களால ஆஃபர் வந்து வாங்க முடியும். ஸோ தாராளமா பார்த்தீங்கன்னா நம்மளோட கோட் யூஸ் பண்ணி பேங்கிங், ரயில்வேஸ், ssc, TNPSC இந்த மாதிரி எல்லா பேட்சும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ப்பா. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எந்த பிரபலத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படி பார்த்தா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவரை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஓகே, இதை பேஸ் பண்ணி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினும் கடைசியா வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஓகே, அதுக்கு நீங்க ஆன்சர் இருந்தாலும் கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி மூவலூர் ராமாமிர்தம் யார் அப்படி பார்த்தா இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா சுதந்திரத்திற்காக போராடிய மிக முக்கியமான பெண்மணிகள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஓகே, இவரோட வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். முழுக்க முழுக்க நம்மளோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, திருவாரூர் ஓகே அப்படின்ற மாவட்டத்துல 1883ஆம் ஆண்டு ஓகே மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் வந்து பிறந்திருக்காரு. அதே மாதிரி ஏன் இவங்களுக்கு வந்து மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள மூவலூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல ஓகே இவர் வந்து வளர்ந்திருக்காரு. அதனாலதான் இவர் என்ன சொல்றோம், நம்ம மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்ப்பா. அதாவது பாத்தீங்கன்னா ஓகே இவங்க வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா ஓகே அதாவது மண் விடுதலைக்காக இவங்க வந்து போராடி இருக்காங்க. அதே மாதிரி குறிப்பா பாத்தீங்கன்னா பெண் விடுதலைக்காக இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா போராடி இருக்காங்க. என்ன பெண் விடுதலைக்காக இவங்க போராடி இருக்காங்க சார் அப்படின்னு பார்த்தா இந்த பழங்காலத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இறைப்பணிக்கும் கலைப்பணிக்கும் ஓகே என்ன பண்ணிடுவாங்க அப்படி பார்த்தா பணிக்கப்பட்டுருவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அதற்குன்னு பாத்தீங்கன்னா நேர்ந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க தெரியும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பொட்டு கட்டி விட்டுருவாங்க. ஓகே, சோ அதாவது பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா ஓகே கடைசி வரையும் பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து இறைப்பணி மட்டும் தான் செய்யணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலைப்பணி மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதாசி முறை அப்படின்றது ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா? சோ அதுதான் பாத்தீங்கன்னா இது. ஆனா பின்னால பாத்தீங்கன்னா ஓகே அந்த இறைப்பணி மற்றும் கலைப்பணி அப்படின்றது பாத்தீங்கன்னா கால மாற்றத்தில் ஓகே ஒரு சில ஓகே சமூக மாற்றத்தின் காரணமாக ஓகே நிறைய பிரபுகளிடம் ஓகே அர்ச்சகர்கள் மற்றும் ஜமீன்தார்களிடமும் சிக்கி சீரழிந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா அந்த தேவதாசி முறை அப்படின்றது பாத்தீங்கன்னா அப்படியே மாறிடுச்சு. அதனால பாத்தீங்கன்னா அதன் மூலியமா நிறைய பெண்கள் வந்து ரொம்ப அபல நிலை அடையறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மூவலூர் ராமாமிர்தம் அவங்க பாத்தீங்கன்னா நிறைய ஓகே போராட்டங்கள் வந்து மேற்கொள்றாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு இது போராட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த தேவதாசி முறை ஒழிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்களும் பாத்தீங்கன்னா ஓகே சோ அந்த ஒரு குலத்துல இருந்து தான் வந்திருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகே, அப்போ அந்த இடத்துல இருந்துட்டு இதை முதல்ல நம்ம அகற்ற வேண்டும், ஓகே இந்த பேரை முதல்ல நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தம் குலத்து பெண்கள் தாழ்ந்த நிலையில் இருப்பதையும் பல்வேறு வழிகளில் துன்புறுத்தப்படுவதையும் என்ன பண்ணிருக்காங்க, உணர்ந்திருக்காங்க. அதே மாதிரி அவர்களின் விடுதலைக்காக தனது வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே முடிவெடுத்துட்டாங்க. ஓகே, கண்டிப்பா நான் உயிரோட இருக்கிற வரையும் பாத்தீங்கன்னா இந்த தேவதாசி முறைக்கு வந்து எதிராக நான் வந்து போராடுவேன், கண்டிப்பா இந்த சட்டமானது ஒழியப்பட வேண்டும், இந்த தேவதாசி முறையை ஓகே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அதுக்கான ஒரு வேர் வந்து யார் போட்டது அப்படி பார்த்தா இவங்க தான் போட்டிருப்பாங்க. அது அதுக்கப்புறமா வந்த ஓகே முத்துலட்சுமி அம்மையார் இருக்காங்க தெரியுங்களா? சோ அவங்க தான் என்ன பண்ணிருப்பாங்க, முதல் மருத்துவரா இருந்திருப்பாங்க, முதல் சட்ட மேலவை உறுப்பினரா இருந்திருப்பாங்க, சட்ட பேரவை உறுப்பினரா இருந்திருப்பாங்க, முதல் துணை மேயரா இருந்திருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய ஓகே போஸ்டிங் வச்சிருக்காங்க தெரியுங்களா? அவங்களோட மோட்டோவும் பார்த்தா தேவதாசி முறையை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சட்டம் மூலியமா பார்த்தீங்கன்னா தேவதாசி முறையை வந்து அவங்க தான் ஒழிச்சிருப்பாங்க. சரிங்களா? எஸ், அதுக்கு வந்து வேறு விதையை யார் போட்டது, இவங்க தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நாடு முழுவதும் தங்கள் இன பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை விலக்கி அவர்களுக்கு விடுதலைக்கு என்ன பண்ணிருக்காரு, ஆதரவும் திரட்டிருக்காரு. அதாவது இந்த ஒரு இயக்கத்தை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாதுப்பா, இந்திய அளவுல பாத்தீங்கன்னா இவர் வந்து ஓகே சோ விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்திருக்காரு. அப்ப இந்திய அளவுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, பொட்டு கட்டி விட்டுருக்காங்க. ஓகே, சோ அவங்க பாத்தீங்கன்னா கடவுளுக்கு பாத்தீங்கன்னா நேர்ந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி பேர்ல பாத்தீங்கன்னா கடைசி வரை இறைப்பணி மற்றும் கலைப்பணி மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய மோசங்கள் நடக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலயுமே போயிட்டு எடுத்துரைச்சிருக்காங்க. இதன் மூலயமா அந்த தேவதாசி முறை அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களா தெரிய ஆரம்பிக்குது. அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் அப்பதான் என்ன பண்றாங்க, மக்களானவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட இவர் மயிலாடுதுறையில் 1925ஆம் ஆண்டு இசை வேளாளர் மாநாட்டை கூட்டினார். ஓகே, அதே மாதிரி இவரோட சுயசரிதம் ஓகே அந்த புத்தகத்தின் பேர் என்ன அப்படி பார்த்தா தாசிகளின் மோச வலை அல்லது மதிப்பெற்ற மைனர். ஓகே ஓகே மதிப்பெற்ற மைனர். இந்த ரெண்டு நூலை ஐ மீன் இந்த நூலை எழுதுனது யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். ஓகே, தாசிகளின் அவல நிலையை கொண்டு ஓகே சோ இது வந்து எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி தேவதாசி முறைக்கு எதிராக இவருடைய போராட்டம் தமிழக பெண்கள் மட்டுமன்றி தேசிய அளவில் என்ன இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவரது முதல் போராட்டம் பாத்தீங்கன்னா 1917 வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கப்பா. ஓகே, 1917ஆம் ஆண்டு மயிலாடுதுறையில தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த தேவதாசி முறைக்கு எதிராக ஓகே முதல் போராட்டத்தை துவங்கினார். யார் அப்படின்னு பார்த்தா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல பாத்தீங்கன்னா காந்தியடிகள் அவர்கள் பாத்தீங்கன்னா கைது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, காந்தியடிகள் அவர்களை பாத்தீங்கன்னா கைது செஞ்சிருவாங்க. ஓகே, அதை எதிர்த்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படி பண்ணா தமிழ்நாட்டுல ஓகே நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே இவங்க ஓகே சோ மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு காட்டுவதற்காக மூவர்ண கொடியை ஆடையாக உடுத்தி கொண்டார். பாரத தாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூவர்ண கொடியை வந்து நம்ம நீங்க படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, மூவர்ண கொடியை வந்து கட்டிக்கிட்டு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, காந்தியடிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க எல்லாமே யாருப்பா, காந்தியனோட ஃபாலோவர். ஓகே, சோ காந்திய கொள்கையை பின்பற்றுபவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, தேசிய இயக்கத்திலும் சமூக சீர்திருத்த பணிகளிலும் தன்னை இணைத்துக் கொண்ட அம்மையார் பெரும் எண்ணிக்கையிலான பெண்கள் ஓகே தேசிய அளவிலான இயக்கத்தில் ஈடுபதற்கு உத்வேகம் அளித்தார். அதாவது பாத்தீங்கன்னா இவங்களால பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தேசியத்துக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய கட்சிகளுக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் என்ன பண்ணாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஓகே நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஓகே சோ மக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, அதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஓகே பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் யார் இருந்தாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி ராமாமிர்தம் அம்மையார் 1962 ஜூன் 27 அன்று மறைந்தார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரலாறு வந்து முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தியத்தை ஏற்று குடிசையில் வாழ்ந்த இவர் குடிலின் முன் கதர் அணிந்தவர்கள் மட்டுமே உள்ளே வரவும் அப்படின்னு எழுதி பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரன் எவனும் உள்ள வரக்கூடாது. ஓகே, கதர் அணிந்தவங்க யாரு? அப்ப கதர் அணிந்தவர்கள் நம்மள தமிழர்கள் மட்டும் தான் இருப்பாங்க, காந்திய சிந்தனையை பின்பற்றுபவர்கள் மட்டும் தான் இருக்காங்க. அப்ப அவங்க மட்டும் தான் என்ன பண்ணணும் அப்படி பண்ணா என் குடிலுக்குள் வர வேண்டும், மற்றபடி யாருமே அந்நியர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளியிலே என்ன பண்ணிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, 1938 ஏற்பட்ட மொழி போர்ல உறையூர் முதல் சென்னை வரை 42 நாட்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனை மைல், 577 மைல். ஓகே, அந்த பயணத்தை வந்து நடைப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்த பயணத்தில் கலந்து கொண்ட ஒரே பெண்மணி யார் அப்படி பார்த்தா மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 42 நாள் கிட்டத்தட்ட 577 மைல். ஓகே, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அப்படின்றது 1.5 மைல். அப்ப கிட்டத்தட்ட இது எத்தனை வரப்போகுது அப்படின்னா ஒரு 900 கிலோமீட்டருக்கு மேல வரும் இதெல்லாம். ஓகே, அதுவும் பாருங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்க. ஓகே, அவ்வளவு தூரம் நடந்தும் வந்திருக்காங்க. ஓகே, வர வழியில 87 பொதுக்கூட்டங்கள்ல இவங்க வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. 87 கூட்டங்களை பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பேச்சுரை. ஓகே, சோ மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்திருக்காங்க. ஓகே, தேவதாசி முறையை பத்தி பேசியிருக்காங்க, மண் உரிமையை பத்தி பேசியிருக்காங்க, இந்தியா வந்து எப்படி பிரிட்டிஷ்காரன் வந்து அடிமைப்பட்டிருக்கு, அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து இவங்க வந்து ஷேர் பண்ணிருக்காங்கப்பா. அதே மாதிரி இவரது அரிய உழைப்பையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் தமிழக அரசு ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி அளிக்கும் ஒரு சமூக திட்டத்தை ஏற்படுத்தி அதற்கு மூவலூர் ராமாமிர்தம் ஓகே அப்படின்ற நினைவு திருமண உதவித்தொகை அப்படின்றது கொடுத்திருக்காங்க. ஓகே, எஸ், இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இது நம்ம என்ன சொல்றோம், ஓகே, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்போ புதுமை பெண் திட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த பேரை மாத்திட்டாங்கப்பா. இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஓகே, அதனால முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க. புதுமை பெண் திட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தத்தோட திட்டத்தோட அப்கிரேடட் வெர்ஷன் தான் இது. ஓகே, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அறிஞர் அண்ணா அவர்களால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அறியப்பட்டவர் பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம். இதுவும் நம்ம ப்ரீவியஸ் இயர்ல நிறைய டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கப்பா. ஓகே, தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அறியப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC நிறைய டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியான விடை பாத்தீங்கன்னா எஸ், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் என்பது சரியான விடை. சரிங்களா? எஸ் மக்களே, சோ கண்டிப்பா இந்த மாதிரி ஓகே ஒரு வீரதீர மிக்க நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரபலங்கள் பத்தி நாங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஓகே, சோ இவங்க வரலாறு எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட மனசுல எப்பயுமே இருக்கணும்ப்பா. ஏன்னா ஒரு நாடு வந்து முன்னேறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல பெண்கள் மற்றும் ஆண்களோட பங்களிப்பு அப்படின்றது கணிசமா இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஓகே சோ அந்த வளர்ச்சி பாதை அப்படின்றது இருக்கும். சோ எந்த அளவுக்கு சுதந்திர போராட்டத்துல ஆண்கள் பங்கு பெற்றாங்களோ அதற்கிணையா பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டுல பெண்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பங்கெடுத்திருக்காங்க. ஓகே, அவங்களோட நினைவை கண்டிப்பா நம்ம இன்னைக்கு வந்து போற்ற வேண்டும். சரிங்களா? நீங்க நம்மளோட Adda247ல ஓகே TNPSC batch யாராவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா மறக்காம சூப்பர் 30 அப்படின்ற ஒரு பேட்ச் இப்போதைக்கு ஓகே பிரசன்ட்ல போயிட்டு இருக்கு. நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட மொபைல் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஓகே உங்களுக்கான free exams, free quizzes, ஃப்ரீ கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி பவர் கேப்சூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ அவைலபிளா இருக்கு. ஓகே, நீங்க யாராவது பார்க்கணும்னா கூட பார்த்துக்கலாம்ப்பா. ஓகே, சரி மக்களே, ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே மிக பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் மற்றும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you.